நாங்கள் சளிக்கு அதிமதுரம் பவுடர் நல்லா தூள் மாதிரி நல்லா பண்ணி வச்சுட்டு அதை கொஞ்சம் தேனில், மலை தேனில் வந்து நம்ம குழப்பி அது நாக்கில் நம்ம கொஞ்சம் தடவி விட்டோம் அப்படின்னா நாவறட்சி, இந்த சர்க்கரை வியாதிக்கு வர பேஷண்ட்ஸ்க்கு வரக்கூடிய நாக்கில் வந்து ஒரு ட்ரைனஸ்ஸு, வறட்சி வந்து ஏற்பட்டு நாக்கில் வந்து வெடிப்புகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அது எல்லாமே நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து க்யூர் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி மவுத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ட்ரைனஸ், மவுத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ஸ்மெல், ஒரு பேட் ஆர்டர் எல்லாமே நம்மளுக்கு இதில் வந்து நம்மளுக்கு சரியாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அதிமதுரத்தோடைய பயன்கள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதிமதுரத்தை வந்து நம்ம லேகியம் மாதிரி நம்ம செஞ்சும் நம்ம வந்து சாப்பிட்டு வரலாம். அதிமதுரம், பசு நெய், பசும் பால், அதே மாதிரி கொஞ்சமாக சர்க்கரை பாகு இல்லாட்டி சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, இதை சேர்த்து கொஞ்சம் எல்லாமே ஈக்குவல் அமௌண்ட்டில் கொஞ்சம் தேவையான அளவு நம்ம எடுத்து லேகிய பதமாக நம்ம கிண்டி வச்சுட்டு நம்ம அதை வந்து ஒரு கொட்டைப்பாக்கு அளவு சிறிதளவு காலையில் ஒருக்க நைட்டு ஒருக்க சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு 3 to 5 days சாப்பிட்டாவே போதும். யூரின் வந்து ரொம்ப எரிச்சலாக போகிறது, யூரின் வந்து வலிச்சு ஒரு சில பேர்த்துக்குலாம் இறங்கும் இல்லையா, அது எல்லாமே நம்மளுக்கு வந்து சரியாயிரும். அதே மாதிரி அதிமதுரத்தினால வேற என்ன பயன்கள்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம லிவரை தாக்கக்கூடிய அந்த மஞ்சக்காமாலை நோய், இந்த ஹெப்பாட்டிட்டிஸ் வைரஸ்னால நம்மளுக்கு மஞ்சக்காமாலை நம்மளுக்கு ஏற்படுறது வந்து இந்த அதிமதுரத்தினால நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து சரியாகும். எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதிமதுரம் ஓரளவு எடுத்துக்கோங்க, ஒரு 20 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முச்சங்கன் வேர் பட்டை வந்து ஒரு 20 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணி அந்த பவுடர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 3 நாள் வந்து பழச்சாறு, எலுமிச்சம் பழம் இருக்கு இல்லையா, அந்த பழத்தினுடைய சாறை வச்சு நல்லா அரைச்செடுங்க. ஒரு 3 டேஸ் வந்து அரைக்கணும். கண்டினியூஸாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதை வந்து சின்ன சின்ன மாத்திரைகளாக வந்து உருட்டி வச்சுக்கணும். ஒரு கொட்டைப்பாக்கு அளவு, அப்படி இல்லாட்டி ஒரு தேத்தாங்கொட்டை அளவு மாத்திரைகள், ஒரு தேற்றான்கொட்டை வந்து சின்னதாக ஒரு சுண்டக்காய் அளவில் அந்த மாத்திரைகள் வந்து உருட்டி வச்சுட்டு அதை காலையில் ஒருக்க நைட்டு ஒருக்க கொஞ்சம் மஞ்சக்காமாலை இருக்கிற டைம் ஒரு சில பேர்த்துக்கு 15 டேஸ் அந்த இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா ஒரு 15 நாளைக்கு தொடர்ச்சியாக காலையிலையும் நைட்லேயும் வந்து கொஞ்சமாக பசும் பாலில் வந்து அதை மிக்ஸ் பண்ணி அதை கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா மஞ்சக்காமாலை வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து க்யூர் ஆயிரும். அதே மாதிரி நம்ம இந்த அதிமதுரம் பொடி, சோம்பு, சர்க்கரை, கொடிவேலி வேர்பட்டை இது எல்லாமே ஒரு 10-10 கிராம் அளவு எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா பண்ணி வச்சுக்கிறோம். பண்ணி வச்சுட்டு இதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தேனில் இல்லாட்டி லைட்டாக கொஞ்சமாக பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த சைனசைட்டிஸ்னால ஏற்படக்கூடிய தலைவலி, ஒற்றை தலைவலி, அதே மாதிரி நம்மளுக்கு கண் தெரியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து சரியாகும். சளி வந்து நம்மளுக்கு சரியாகும், இருமல் நம்மளுக்கு வந்து சரியாகும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து சிங்கர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா டோன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து சரியாக வராது. சளி பிடிச்சது, த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது ஏற்பட்டது அப்படின்னா குரல் வந்து அவங்களுக்கு அந்த இனிமையாக வராது.
குரல் வந்து நல்லா இனிமையாக வர்றதுக்கும் அந்த அதிமதுரத்தை வந்து நம்ம வாயில் போட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சரியாயிரும். த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது ஸ்ட்ரெப்டோகாக்கல் இன்ஃபெக்ஷன்ஸு அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டிருந்தது, சரியாக நம்மளுக்கு பேச்சு வரலை, அதே மாதிரி தைராய்டில் வந்து நம்மளுக்கு வாய்ஸில் நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது, சரியாக வாய்ஸ் ஹார்ஷ்னஸ் நம்மளுக்கு இருக்குது, சரியாக டோன்ஸ் நம்மளுக்கு வரல அப்படின்னாலும் நம்ம அந்த அதிமதுரத்தை வந்து தொடர்ச்சியாக டெய்லி பவுடர் பண்ணி வச்சுட்டு அதனோட கொஞ்சமாக சீரகம் வந்து ஒரு அதிமதுரம் ஒரு 50 கிராம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சீரகம் ஒரு 10 கிராம் அளவு எடுத்து வச்சுட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அதை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு இனிய தொனி வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே வந்து அதிமதுரத்துடைய பயன்கள். இது எல்லாமே அதிமதுரம் வந்து ஒரு சின்ன வேர், அது எவ்வளோ பெரிய பயன்கள் நம்மளுக்கு கொடுக்குது, எந்தெந்த பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வந்து தீர்க்கக்கூடியது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான மருந்துகள் தான் வந்து நாங்கள் சளிக்கு, ஆஸ்மா, வீசிங் அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளில் வந்து ஒரு மேஜர் இன்கிரீடியண்ட்டாக வந்து அதிமதுரம் வந்து ஒரு முக்கிய பங்கு வந்து வகிக்குது.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமிட்டே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா.
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இது சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் 2 தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. 9 வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு 3 இன்ஹேலர் காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் 2 இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து 1 மந்த்து தான் ஆயிடுச்சு. 1 மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, sinusitis, சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.